செய்திருக்கிறார். ஆக இந்த இடத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது ஒன்று கூட இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்லவில்லை. எனக்கு பிரச்சனை என்று நினைவிற்கு வந்தவுடன் கடந்த வாரங்கள் முழுவதும் படைப்பை குறித்து பேசி கொண்டிருக்கிற நாம், ஆக படைப்பு என்பது பிரசவ வேதனை அடைந்து கொண்டிருக்கிறது. ஆக அதற்கு நாம் அந்த பிரச்சனையை நாம் உபவாசத்தில் கொள்ள வேண்டும். எப்படின்னு சொன்னால், இந்த உபவாசம் என்று சொல்லும் பொழுது இந்த உபவாசம் என்பது உணவோடு தொடர்புடைய ஒன்றாக இருக்கிறது. ஆகையினால் இந்த நாற்பது நாளும் உணவு பழக்கத்தை கையில் எடுக்கின்ற அல்லது உணவின் வழியாக உபவாசத்தை முன்னெடுக்கிற நாம் இயற்கை சார்ந்த உணவுகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கலாம். அட்லீஸ்ட் நாற்பது நாளுக்கு நாற்பது சிறுதானியங்களை நாம் முயற்சி செய்யலாம். அல்லது இந்த நாற்பது நாளும் கூட இப்பேற்பட்ட இயற்கை விவசாயம் சார்ந்து அல்லது விவசாய இயற்கை சார்ந்து கிடைக்கின்ற பலன்களை நாம் அனுபவிக்கலாம். அல்லது இயற்கை சார்ந்து இருக்கிற பறவைகளை குறித்து நாம் பார்க்கலாம். இயற்கை சார்ந்திருக்கிற விலங்குகளை குறித்து நாம் பேசலாம். ஏனென்றால் இவைகள் எல்லாம் இன்றைக்கு இல்லாமல் பிரச்சனைக்குள் போய் கொண்டிருக்கிற ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால்